சோழவரம் அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை கீழ் இயங்கும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் ஊட்டச்சத்து உறுதி செய் இரண்டாம் கட்ட துவக்க விழா சோழவரம் ஊராட்சி அங்கன்வாடி மையத்தில் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவரும் சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளருமான மீ வே கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. சோழவரம் ஒன்றியம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் ஷாலினி அனைவரையும் வரவேற்றார். மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஊட்டச்சத்து குறைவாக உள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்களுக்கு பேரிச்சம்பழம், நெய், இரும்புச்சத்து, டானிக், புரோட்டீன் பவுடர் அடங்கிய ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கி தாய்மார்களிடம் குழந்தைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும், அவர்கள் வாழ்வில் சிறந்து விளங்க கல்வியை கற்பிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக துணை செயலாளர்கள் ப சீனிவாசன், கி வீரம்மாள், மாவட்ட பிரதிநிதி ப சேகர், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சன் முனியாண்டி, துணை அமைப்பாளர் ஞானம், இலக்கிய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பரசுராமன், சோழவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அபிக்ஷா பிரியதர்ஷினி ஜெகன், வர்த்தக அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பி வி எத்திராஜ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளனர்.